Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது எப்போ வருது, ஜனவரி ஒன்பதா ஜனவரி பத்தாம் தேதியா, நம்ம விரதத்தை எப்போ ஆரம்பிக்கணும் எப்போ முடிக்கணும் அப்படின்றத பற்றி இதில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியே ரெண்டு பதிவு நான் வந்து ஏகாதசி கதையை பற்றியும் ஏகாதசி விரதத்தை பற்றியும் நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற பதிவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். எப்போ வந்து நாம் வழிபாடு செய்யலாம் விரதம் இருந்து அப்படின்றத இதில் தெளிவாக கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை வந்து தரக்கூடிய நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியில நாம விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடை கிடைக்கிறதோட வாழும்போதும் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான நலன்களையும் தரக்கூடியதுன்னே சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி நாள்ல யார் ஒருத்தர் வந்து விரதம் இருந்து பக்தி சிரத்தையோட பெருமாளின் திருவடிகளையே கதி அப்படின்னு பற்றி இருக்கிறாரோ அவருக்கு பெருமாள் பரிபூரண அருளை வந்து வழங்குவாரு. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்போது நாம துவங்கி எப்போது முடிக்கணும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். வைணவர்கள் மட்டும் இல்லாம எல்லோராலும் அதிகமாக எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரத நாள் அப்படின்னா ஏகாதசி தினம்தான். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி, வருடத்திற்கு இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையில வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி தான் எல்லாத்தையும் விட சிறப்பு வாய்ந்ததா நாம கொண்டாடுறோம். இந்த நாள்ல விரதம் இருந்து இரவு கண் விழிச்சோம் அப்படின்னா பாவங்கள் நீங்கி வைகுண்டத்துல இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்கு. இதனால காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றத வழக்கமா வச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஜனவரி டிசம்பர் அப்படின்னு இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வந்து வருது. இதுல வந்து முதல்ல வரும் வைகுண்ட ஏகாதசி தான் ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இது வந்து கிருத்திகை நட்சத்திரத்தோட வரும் நாள்ல சேர்ந்து வர்றது இன்னும் கூடுதல் விசேஷமாக இருக்கு. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து ஐந்து மணி வரைக்கும் மட்டும்தான் ஏகாதசி திதி இருக்கு. அதுக்கப்புறமா துவாதசி துவங்கிருது. இதனால இரண்டுல இந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக நாம கணக்குல எடுத்துக்கணும். எதை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு குழப்பமா இருக்கும்.
எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கிட்டு எந்த நாளில் விரதத்தை துவங்கி எப்போது பாரணை செஞ்சு உபவாசத்தை நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நாளின் சூரிய உதய நேரமான காலை ஐந்து ஐம்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தை என்ன திதி நட்சத்திரம் இருக்குதோ அதுதான் அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கிறோம். நம்ம பஞ்சாங்க சாஸ்திரப்படி அப்படிதான் நாம் வந்து எடுத்துக்கிறோம். அந்த வகையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதசி திதி வந்து ஆரம்பமாகுது. அதனால அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக நாம கருத முடியாது. அதனால ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி இருக்கிறதுனால அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக நம்ம கணக்கில் எடுத்துட்டு பெருமாள் வழிபாட்டை நாம செய்யலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணிக்கு அதுக்கு அதுக்கப்புறமா ஏகாதசி திதி துவங்கினாலும் அன்று காலையிலேயே விரதத்தை வந்து நாம ஆரம்பிச்சிடணும். அன்று நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு முழுவதுமே நாம கண் விழிச்சு இருக்கணும். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலையில எல்லா வைணவ ஸ்தலங்கள்லையும் சொர்க்கவாசல் அப்படிங்கிற பரமபத வாசல் வந்து திறப்பு நிகழும். அதாவது சொர்க்கவாசல் திறப்பு திறக்கிறதுக்கு முன்பாக நேரத்துல நாம கண் விழிச்சு பெருமாளை போற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் இதுல ஐதீகமே. ஜனவரி ஒன்பதாம் தேதி முழுவதுமே உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழிச்சு நாம வழிபாடு செய்யணும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல்ல நாம எதுக்காகவும் தூங்கவே கூடாது. ஜனவரி பத்தாம் தேதி காலையில சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் நாம போய் செஞ்சுட்டு வரணும். ஜனவரி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பகல் ரெண்டு மணிக்கு அதுக்கப்புறமா பாரா பாரணை செய்யும் நேரத்துல பலவிதமான காய்கறிகளை எல்லாமே வந்து கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு அப்புறமா நம்ம உபவாசத்தை நிறைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்காம விரதத்தை வந்து நாம தொடரணும். அன்று இரவு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளுக்கு பூஜை செஞ்சுட்டு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு நாம விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். ஜனவரி பத்தாம் தேதி இரவு நாம தூங்கிக்கலாம். ஆனா ஜனவரி பத்தாம் தேதி பகல்லையும் நாம தூங்கக்கூடாது. அப்படி பார்த்தா நம்ம ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சு பத்தாம் தேதி வரை பத்தாம் தேதி இரவு வரைக்கும் நாம தூங்காம கண் விழிச்சு வழிபாடு செய்யணும். வீட்டில் நீங்க பெருமாளோட விக்கிரகம் இருக்கு, படம் இருக்கு அப்படின்னா துளசி மாலை சாற்றி ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்தி வச்சு பெருமாளோட அஷ்டோத்திரம் வந்து உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுங்க. பெருமாளோட ஸ்லோகத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு கைமேல பலன் கொடுக்கும். உங்களோட பிரார்த்தனை எல்லாமே வந்து கண்டிப்பா நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.